அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தகவல் அறிவோம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தகவல்: அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். வஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ரகாஅத்தல் ஃபஜ்ரி கைரும் மினத் துன்யா வமா ஃபீஹா. ஃபஜ்ரின் முன் சுன்னத் இரண்டு ரக்காத்துகள் உலகின் மற்றும் அதிலுள்ள அனைத்தையும் விடச் சிறந்ததாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸிலிருந்து நாம் புரிந்து கொள்வது என்னென்றால், இந்த காலகட்டத்தில் ஃபஜ்ரின் முன் சுன்னத் தொழுவது என்பது கேள்விக்குறியாக உள்ளது. நாம் சுபுவில் தாமதமாக பள்ளிவாசலுக்கு சென்று ஃபஜ்ர் ஸலாவை வேக வேகமாக தொழுவிட்டு வருகிறோம். நாம் ஃபஜ்ரின் முன் சு- முன் சுன்னத்தை தொழுவ மாட்டுகிறோம். நாம் ஒரு ஐந்து நிமிடங்களுக்கு முன்பு பள்ளிவாசலுக்கு சென்று ஃபஜ்ரின் முன் சுன்னத் இரண்டு ரக்காத்துகளை தொழுவிட்டு ஃபஜ்ர் ஸலாவை முடித்துவிட்டு வந்தால் இந்த உலகத்தின் மிகச்சிறந்த நன்மையை நாம் பெறலாம். அதாவது இந்த உலகத்தில் உள்ள எல்லா காஸ்ட்லியான பொருட்களையும் நம்ம ஒரு இடத்துல வச்சு அதோட மதிப்பை கூட நம்ம பார்த்தோம்டா அதை விட பெரிய நன் அதை விட மதிப்புள்ள நன்மையை வந்துக்கிட்டு நம்ம பெறலாம். வாஹிதவானாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
حال على المطايا، عبيدك يا إله الناس غاو، وليس سواك يمنحني هدايا. أتيت وقد.